சென்னையை சேர்ந்த சாம் ரசாக் அட்ரஸ் எல்லாமே எழுதியிருக்காரு, பேரையும் சென்னையும் தான் எழுதியிருக்காரு. என்ன கேட்கிறாருன்னா, செஸ், தாயம், சீட்டு போன்ற விளையாட்டுகளை பொழுதுபோக்கிற்காக விளையாடலாமா, சூது இல்லாமல் விளையாடலாமா கேட்கிறாரு. அதாவது செஸ் விளையாடுறது, தாய கட்ட போடுறது, சீட்டு கட்டு விளையாடுறது, இதெல்லாம் வந்து சூதாக இல்லாமல் விளையாடலாமான்னு கேட்கிறாங்க. சூது வந்து தடுக்கப்பட்டது அவருக்கு விளங்கி இருக்கிறது. சூதுனா என்ன? காசு வச்சு பலர்கிட்ட வாங்கி சிலர்கிட்ட கொடுக்கறதுக்கு பேர் தான் சூதுங்க. 100 பேர்கிட்ட இப்ப ஆளுக்கு 10 ரூபா வாங்குறது, அது ஒரு விளையாட்டுலையோ ஒரு குழுக்கள்லையோ வேற எதுலையோ அவங்களை சம்பந்தப்படுத்துவது, கடைசியில யாரா ஒருத்தனுக்கு என்ன செய்ய நம்மகிட்ட அள்ளி அதை கொடுத்துடுறது, இதுதான் சூது. அந்த மாதிரி பணம் காசு வைக்காம சும்மா திறமையை காட்டுறதுக்காக வேண்டி விளையாடலாமா, பொழுதுபோக்கா விளையாடலாமான்னு கேட்கிறார். இந்த பொழுதுபோக்கை பொறுத்த வரைக்கும் மார்க்கத்துல வந்து அது வந்து பொழுதுபோக்கே இல்லாத ஒரு இப்படியே இருக்கணும்னு மார்க்கம் சொல்லல. மார்க்கத்தும் எதை அனுமதிக்குது? பொழுதுபோக்கை அனுமதிக்கத்தான் செய்கிறது. ஆனா எப்படி அனுமதிக்குதுன்னு கேட்டா அது வந்து ஒரு கண்டிஷனோட அனுமதிக்கிறது. Islam த்திலையும் பொழுதுபோக்கு உண்டு. அந்த பொழுதுபோக்கு எப்படி இருக்கணும் அல்லாவே Quran ல சொல்லி காட்டுறான். 31வது அத்தியாயத்துல 6வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒமினன் நாசி மையஸ்ரீ லஹ்வல் Hadhees, வீணான செய்திகளை விலை கொடுத்து வாங்குகிறவர்களும் மக்கள் இருக்கிறார்கள். அதாவது பயனற்ற விஷயங்கள், வீணான செய்தினா என்ன அர்த்தம்? யூஸே கிடையாது, அதனால ஒரு நன்மையும் கிடையாது. அந்த மாதிரியான காரியங்களையும் விலை கொடுத்து வாங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். எதுக்காக வேண்டி விலை கொடுத்து வாங்குவார்களா? லியுலில்ல அன் சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு மக்களை வழிகெடுப்பதற்காக, பிகைரி இல்மின், அறிவு இல்லாமல் அல்லாஹ்வுடைய பாதையிலிருந்து மக்களை வழிகெடுப்பதற்காக வேண்டியும், இத்தஹிதஹா ஹுசுவா, அல்லாஹ்வுடைய பாதையை வந்து ஒரு கேலியாக ஆக்குவதற்காகவும் கிண்டல் செய்வதற்காகவும் இந்த மாதிரி காரியத்தில் ஈடுபடக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் வந்து இதுல சொல்றான். இதுல என்ன சொல்ல வர்றான்? வீணான இதுல ஈடுபடுறாங்களே பயனற்ற விஷயங்கள்ல, அதை தவறுன்னு அல்லாஹ் சொல்லல. அதுல என்ன வரக்கூடாதான், அதுல இருந்து அதுல ஈடுபட்டு மனிதர்களை நல்வழியிலிருந்து கெடுத்துற அளவுக்கு அது போய்விடக்கூடாது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கேலி செய்யற அளவுக்கு என்ன செய்யக்கூடாது, போயிடக்கூடாது. நல்ல காரியத்துக்கு வாப்பான்னு கூப்பிடும் போது அதை கிண்டல் பண்ற அளவுக்கு இதுல மூழ்கி போய் அதை கிண்டல் பண்ற அளவுக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, ஆயிடக்கூடாது. சில ஒரு டைம் பாஸ் மனுஷனுக்கு வேணும் தான். அப்படி இருந்தா தான் ஒரு ரிலாக்ஸா மற்ற விஷயங்களை ஈடுபட இயலும். அதுக்கு வந்து என்ன கண்டிஷன் கேட்டா, அல்லாஹ்வுடைய பாதையிலிருந்து வழிகெடுக்கிறதாவும் இருக்கக்கூடாது, அதை வந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கேலி செய்யறதாவும் அமையக்கூடாது. அதே மாதிரி வந்து 62வது அத்தியாயத்துல 11வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஒய்தா ரஅவு திஜாரத்தன் அவ் லஹ்வன், அவர்கள் வியாபாரத்தை அல்லது வீணான ஒரு பொழுதுபோக்கை கண்டார்களேயானால் அப்ப வந்து என்ன செய்யறாங்க, அதன் பக்கம் சென்று விடுகிறார்கள். சொல்லிட்டு எல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டா, குல் மா இந்தல்லாஹி ஹைரும் மினல் லஹ்வி வத்திஜாரா, அல்லாஹ்விடத்துல உள்ளது வந்து இந்த வியாபாரத்தை விட இந்த பொழுதுபோக்கை விட சிறந்தது. பொழுதுபோக்கு வேணான்னு உங்களை சொல்லல, அல்லாஹ்விட்ட ஒரு ரசூலுல்லாஹ் விட்டுட்டு தொழுகையில விட்டுட்டு ஓடி போயிட்டாங்களாம். ஒரு வியாபார கூட்டம் வந்தவுடனே ஒரு தர கூக்க காயுமா உன்னை நிக்க வச்சுட்டு ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த உலகத்துல உள்ள பொழுதுபோக்குகளையும் வியாபாரத்தையும் விட அல்லாஹ்விடத்துல இருக்கிற அந்த சொர்க்கம் சிறந்தது, இதை ஒத்துக்கிறங்க, அதுக்குரிய வேலையை செஞ்சு விட்டு அப்புறமேல என்ன செஞ்சுக்கிறீங்க, இதை செய்யுங்கிற மாதிரி மறைமுகமாக என்ன செய்யறான் அல்லாஹ், இதை வந்து அனுமதிக்கிறான். இந்த லகுவுங்கிற வார்த்தையை வைத்துக் கொண்டு சில பேர் ஒட்டுமொத்தமா கூடாதும்பாங்க. அப்படி சொல்லக்கூடாது. லகுண்டா டைம் பாஸ், வீணு அப்படின்னு அர்த்தம். ஏன்னு கேட்டா இந்த உலக வாழ்க்கையே லகுன்னு தான் அல்லாஹ் சொல்றான். வாழ்வதே இப்ப கேலியா போயிடும். இன்னமல் ஹயாத்து துன்யா லைபும் வ லஹுன், இந்த உலக வாழ்க்கையை விளையாட்டும் வீணானதுமாகத்தான் இருக்கிறதுங்கிற. அப்ப உலகத்துல வாழவே கூடாதா? அது வந்து Quran ல 6வது அத்தியாயம் 32வது வசனம், அது மாதிரி 29, 64, 47, 36, 57, 20 ஆகிய வசனங்கள்ல எல்லாம் இந்த உலக வாழ்க்கையை வீணானதுன்னு தான் சொல்றான். உலகத்துல வாழக்கூடாது, நம்ம செய்ய மாட்டோம். அதுக்கு என்ன அர்த்தம்? மறுமை விஷயத்தை தொழுகை, வணக்கம், இதையெல்லாம் வந்து விட்டுட்டு போற அளவுக்கு இந்த சீட்லையும் வேற விளையாட்டுகளை மூழ்காம அந்தந்த கடமைகளை டயத்துக்கு செய்யக்கூடிய வகையில இருந்தால் அதுல என்ன இல்ல, குற்றம் இல்லை என்பதை பார்க்கிறோம். அதனாலதான் மஸ்ஜிதுல கூட அந்த மாதிரியான விளையாட்டை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிச்சாங்க. உல் ஹபஷத்து யல்அபூன ஃபில் மஸ்ஜிதி, அபிசீனிய வீரர்கள் வந்து பள்ளிவாசல்ல விளையாடி கொண்டிருந்தார்கள் என்று புகாரியில பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அப்துல்லான்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் ஹிமார் என்று அவருக்கு பட்ட பேரு, ஹிமார்னா கழுத, கழுதுன்னு கூட பட்ட பேர் வச்சிருந்தாங்க. அவருடைய வேலை என்னன்னு கேட்டா, அவ கான யுல்ஹிகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சிரிக்க வைக்கிற அவருடைய வேலை. வந்து ரசூலுல்லாஹ் சிரிக்கிறக்கான்னு இதை ஜோக்கா சொல்வார் போல. இதெல்லாம் வேஸ்ட் தானே, ஒரு டைம் பாஸ்ல தானே வரும், இதுல என்ன நன்மை? ஆனா ரசூலுல்லாஹ் இதை தடுக்கல, ரசூலுல்லாஹ் சிரிக்க வைத்துக் கொண்டிருப்பாருங்கிற அந்த Hadhees புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து சுபுஹ் தொழுது முடிச்ச உடனே எல்லாரும் நாங்க உட்கார்ந்து இருப்போம் சூரியன் உதிக்கிற வரைக்கும். ரசூலுல்லாஹோட உட்கார்ந்து என்ன செய்வோம், நாங்க அந்த காலத்து பழைய காலத்து ஜாஹிலியா காலத்துல செஞ்ச கூத்துகளையும் கும்மாளத்தையும் சொல்லி நாங்க ரசூலுல்லாஹ் முன்னாடி உளுந்து உளுந்து சிரிப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புன்னகை பூப்பார்கள். இதெல்லாம் ஒரு வீணான விஷயங்கள் தான், வெட்டி பொழுதுதான். ஆனா இதெல்லாம் எதை தடுக்கல, அவங்களுடைய வணக்க வழிபாடுகள் செய்து தடுக்கல. இது முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு நம்ம என்ன செய்யலாம், விளையாடுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. ஆனா என்ன செய்யணும், திக்ரு, தஸ்பீஹ், துவா, தொழுகை, நோன்பு, வேற வணக்க வழிபாடுகள் எதையும் குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவி மக்களை செய்ய வேண்டிய கடமை, வியாபாரம், தொழில், ஒரு நிர்வாகத்துக்கு செய்யற கடமை, எந்த ஒரு கடமைக்கும் பாதிப்பு இல்லாத வகையில சும்மா ஒரு சின்னதா ஒரு பொழுதுபோக்கு மாதிரி ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டு தப்பான்னு கேட்டா அது தப்பு இல்ல. சீட்டுலயே உட்கார்ந்து சோறாக்காம, சீட்லயே உட்கார்ந்து கடைக்கு போகாம, சீட்லயே உட்கார்ந்துகிட்டு புள்ள குட்டியை கவனிக்காம இப்படியாக இருப்பது வந்து என்ன செய்யணும், அதை தவிர்த்து கொள்ளணும். அதான் மார்க்கத்தில் உள்ளது.